என்ன இருமா.
வாங்கன்னு பேசுங்க முதல்ல.
சரி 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 சரி.
டீசண்ட கையை கட்டியா மேன், கையை கட்டு. கன்ற புரூட்டு பிடியாது.
இல்லை, நான் இப்போ என்ன தவறா பேசுறேன்?
என்ன ஏய் வாயை திறக்காத. நான் யார் தெரியுமா?
யார்?
இப்போ சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஜெயிலர் படம் வந்துச்சுல, அதில் வந்து தமன்னா அம்மா பார்த்துருக்கீங்க?
ஆமா ஆமா.
அதில் வந்து அந்த அம்மா எப்படி யாருன்னு தெரியுமா?
எப்படி? என்னடி பாவடையா தூக்கிட்டு கிடக்குற? ஒண்ணு கடிக்க போறியா?
எய்த்து பேசாத, வாயை மூடுடா.
சரி சரி சரி. கோமணம் கட்டிக்கிறேன்.
காவாலையா, ஏன் காவாலையா? அந்த அம்மா நான் தான்.
யார் நீயே? தல்றா தல்றா.
வாங்க மேடம், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வந்தாரை வாழ வைப்பது தமிழன் பண்பாடு.
ஆ ஆமாம் ஆமாம்
எங்க பெண்ணினம் சார்பாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க யார் முதல்ல, எதுக்காண்டி வந்திருக்கிறீங்க, யாரை பார்க்க வந்திருக்கீங்க, யாரை சந்திக்க வந்திருக்கீங்க?
ஆ ஆ ஆ ஆ.
கேட்ட கேள்விக்கு பட்டு பட்டுன்னு பதில் உறங்கி பார்ப்போம்.
பட்டு பட்டுன்னு ஓ இதில் மரியாதை இருக்கா? மரியாதை பட்டு பட்டுன்னு என்னடி பட்டு பட்டுன்னு உனக்கு பதில் கொடுக்கணும் நான்.
நான் என்ன இப்போ சொன்னேன்?
ஆ
நான் ஏதாவது தவறா பேசினா ஒத்த ரோசா?
ஆ ஆ.
ஒண்ணுமே பேசலையே. ஆ
முகரைய பாருங்களேன் நல்லா அப்படியே ஆத்தா. எங்க இந்த முகரைய பாருங்க, பொம்பளாச்சே வெறுத்துரும். இங்க பாருங்க முகரைய பாருங்க, நல்லா தேவாங்கு குட்டி மாதிரி.
சும்மா ம் என்ன ஓயாம பொம்பளையா பொம்பளையாங்கிறீங்க?
சே, ஏன்னா பொம்பளை தானே நான் கேட்கிறேன். ஆ எதுக்கு இங்க பாக்குறதுக்கு என்ன இருக்குது?
பொம்பளையான்னு பார்க்குறீங்களா? இல்லை பார்க்குறீங்க. ஏன் பார்த்து விட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
ஏன் அவனை ஆடுறவனுக்காரன குண்டியும் இல்லை மண்டையும் இல்லை அது இல்லை இது இல்லைங்கிறிய, உனக்கு என்ன இருக்கு?
முதல்ல அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது.
பேசப்படாது.
உள்குத்து உள்குத்தாவே இருக்கணும் முதல்ல, சரிங்களா?
என்னை பத்தி ஏறு ஏறு, என்னை பத்தி உனக்கு தெரியாது ராதா.
உங்களை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும்? என்னங்க சார், என்னங்க சார் உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்?
என்னை பத்தி நீ நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டியது நிறைய இருக்குது. என்னடி சாறு மோறு நடக்கிற?
தவறாக பேசாதீர்கள்.
அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
தவறா பேசினீங்களா? தவறா பேசுறீங்களா என் இருதயமே வெடித்து விடும் ஐயா.
வாங்க.
ஆமா இருக்கல, ஒரு பக்கத்து ஒரு பக்கத்து ஆத்தாடி.
இருதயம் இருக்குதா? எங்க இருக்குது? ஆண் பிள்ளைல ஜான் பிள்ளைமா. ஆணுக்கு மரியாதை கொடுக்காதனால எங்க ஜானுக்கு நீங்க மரியாதை கொடுத்தே ஆகணும்.
ஒரு சில பேத்துக்கு ஜான் இருக்கு, ஒரு சில பேத்துக்கு மூன்றரை முழத்தை தொங்குதே. அதை எப்படின்னா சாணுன்னு ஒத்துக்கிறது?
மூன்றரை முழத்துல இது எங்கன்னு மூன்றரை முழத்துல தொங்குது? ஒரு சான் மனத்தை சொல்லிக்கிருக்கமா. ஏய் ஏண்டி தானே விளையாடிச்சாமாண்ணா?
எங்க நான் கொஞ்சம் இல்ல, நீ எங்க அந்த மாதிரி கையை வச்சு கொஞ்சம் பாப்பா.
ஆமா, எதுக்கு கொஞ்சத்துக்கு பழக்க வழக்கம் நல்ல வேலை. ஒரு ஐயோ இப்ப என்னடா அப்படி பேசிக்கிட்டு கிடக்குறா?
எனக்கு தான் இப்ப மார்க்கெட்டு அதிகம்.
தெரியும் தெரியும்.
கியூவில் நிற்கிறாங்க.
எதுக்கு?
சச்சின் டெண்டுல்கர், டோனி, அம்புட்டு பேர்.
உன் முகரைக்கு.
ஆமா, டெண்டுல்கர் பால் கேட்டார். ம்
உனக்குத்தே உன் பால் வத்தி 16 வருஷம் ஆயிடுச்சாடி.
ஏ அந்த பால் இல்லை, விளையாடுற பால். ஆமாம், என் பாலை வாங்கி விளையாண்டு தான் சில பேர் கப்பு வாங்கியிருக்காங்க.
அதுதான் வச்சிருக்கிய. அப்ப பாலைத்தான் இப்ப வச்சுக்கிட்டு தெரியுதா?
ஆமாம்.
ஒரிஜினல் கிடையாது.
ஏய் ஒழுக்கமாக பேசுங்க முதல்ல.
ஆறு நீ கடுக்க
கல்லானாலும் கடுக்கு, என் புல்லானாலும்.
முழுங்கி தொலைச்சிரு, முழுங்கு, அதை சொல்லிடாத.
சரிங்க சார். ஆமாம், ஆ கேளுங்க.
நான் கேட்கிறேன், ஒரு ஆண் பிள்ளைக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், மகத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
ம் தெரியாதுங்க சார்.
தெரியுமா தெரியாது?
தெரிஞ்ச பெரியவர் நீங்கள், வயதான முதியவர் நீங்கள், வயதான முதியவர் நீங்கள்.
என்னடி பெரிய வேறு பெரிய வேறு.
எனக்கு நல்ல பழக்கங்கள்லாம் நீங்கள் தான் சொல்லித்தரணும்.
அவர்கிட்ட அந்த பெரியவர்கிட்ட அவர்கிட்ட கேளுமா, அந்த உன் புருஷங்கிட்ட.
அவர் யூத்து. ஆமா
அவர் தான் உன் புருஷன், ஆல்ரவுண்டுக்காரன் தான் இன்னைக்கு புருஷன். ஆமா, என்ன சொல்லுங்க சார்?
சொல்லுங்க சார், நான் எப்படி பேச நீங்க சொல்லித்தாங்க.
ஏம்மா, ஆண் பிள்ளைக்கு எப்பவுமே மரியாதை கொடுத்துரு. ஏன்னா உலகத்துல சிறந்தது ஆம்பளை.
உலகத்துல சிறந்தது பெண் வர்க்கம் நான் சொல்றேன்.
பெண் வர்க்க கிழிச்சா, பெண் வர்க்க கிழிச்சா எதுல நீ பெரிய ஆளு?
நீங்க எதுல பெரிய?
எல்லா விதத்திலையும் நாங்க தான், எல்லா விதத்திலையும் ஆம்பளை பெரிய ஆளு.
எல்லா விதத்திலையும் எது? எல்லா விதத்திலையும் பெண்கள் பெரிய.
சாதிக்க பிறந்தவங்களை ஆம்பளை வர்க்க நாங்க தான்.
சமாளிக்கக்கூடியவர்கள் பெண் வர்க்கம் நாங்க தான்.
என்ன பம்முறி என்ன ஓங்கி அடி,
ஓங்கி அடிக்க முடியாது. நீ வேணா ஓங்கி டப்பு டப்புன்னு அடிச்சு விட்டு போ.
ஓங்கி நான் டப்பு டப்பு அடிச்சு விடவா? உன் புருஷன் எதுக்கு இருக்கியா?
யாரு கோழி வெட்டிக்கிட்டு கிடக்கட்டும். சாதிக்கக்கூடியவர்கள் ஆண்கள். நீங்க
சாதிக்க பிறந்தவங்களை ஆம்பளை வர்க்க நான் சொல்லி எதை வேணாலும் சாதிக்கூடிய திறமை ஆம்பளை வர்க்கத்துக்கு தான் இருக்கு.
எதை வேணாலும் சமாளிக்கக்கூடிய தெனாவட்டு தைரியம் வீரம் எல்லாமே பெண்கள்கிட்ட தான் இருக்கு.
கிழிச்சிச்சு உங்களுக்கு உங்க மொகர பார்த்துக்கிடு.
புடுங்குன்னுச்சு அப்படியே. ஏண்டா வெட்டி புண்ணாக்கு கொஞ்சம் அசந்தம்னா போதுமே வாயில விட்டு ஓட்டிடுவே நீ.
உன்னைய பார்க்கும்போது அப்படியே எனக்கு 1000 ரூபாய்க்கு பச்சை யாரு ஓட்டதான் செய்வேன்.
அதனால
1000 ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி நல்லா வலு வலுன்னு அரைச்சு ஏன் இதுல அப்படின மாதிரி இருக்கு உன்னைய பார்க்கும்போது.
யாரு வந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறவர் ராதாசெல்வி, சரியா?
அப்படித்தான் யாரு இந்த பாரு, உன் கூட உன் பருப்பு எடுக்கிறது தான் இன்னைக்கு வங்காரபுரத்துக்கு நான் வந்திருக்கிறேன்.
உன் பருப்பு என்னகிட்ட வேகாது. என் சட்டியில உன் பருப்பை போட்டு கடையெல்லாம் நான் பொம்பளையா இல்லடா.
பாப்பா நீ தான் சட்டியே போடுறது இல்லையாடி.
ஏய், எந்த சட்டி சொல்ற முதல்ல?
நீ எந்த சட்டியை சொல்லிக்கிட்டு இருக்க?
நீ என்ன சாதனை பண்ணியிருக்க?
யாரு எதை வேணாலும் சாதி குடிக்க திறமை ஆம்பளை இருக்குது.
நீ என்ன சாதனை பண்ணியிருக்க? எதை வேணாலும் எதை.
நான் கேட்கிறேன், நீ பொம்பளை பொம்பளை சொல்லிய, நீ உண்மையாவே பொம்பளை தானே?
ஆமா, ஏன் சந்தேகமா இருக்க?
எதுக்கு சொல்றேன்?
எதுக்குங்க?
என்னை பெத்த ஆத்தா மாதிரிலாம் உட்காந்துருக்க, எவ்வளவு மகாலட்சுமி மாதிரி சேலை கட்டி மங்களகரமா உட்காந்து, இந்த எங்க அம்மா சத்தி பாரதி அம்மா அந்த உட்காந்துருக்க மாதிரி எவ்வளவு அழகா மங்களகரமா எப்படி உட்காந்துருக்காங்க. நல்லா அவங்ககிட்ட இதை வாங்கி குடி, நல்லா 3 முடக்கு விடுக்கு விடுக்கு விடுக்குன்னு.
எதை வாங்கி? மூத்தரத்தை.
ஆமா, எவ்வளவு அருமையா எப்படி மங்களகரமா அந்த அம்மனை நேர்ல பார்த்த மாதிரி இருக்குது.
சரி குடிப்போம். ஆமா,
உன் நாகரிக நாசமா போகத்துக்கு உன் நாகரிகத்துல நாயை விட்டு அதுல கடிக்க விட இப்ப எல்லாம் நீ பொம்பளை அங்க இருந்து போட்டுக்கிட்டு வந்து நிக்கிற. இதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேரு, இதுக்கு ஏதாவது மறைச்சிருக்கிறியா?
இதுக்கு வந்து பேஷன் எதுவுமே மறைக்க மாட்டேன்.
ஏன் மறைக்காம வந்த?
துளி அளவு கூட உடம்பு தெரியக்கூடாது. என் அறிவு கண்ணை திறந்து விட்டீர்கள் வசன பேரரசு முத்துராஜ் அவர்களே.
ஓ
ஒக்கூர்ல இருந்து வந்திருக்கு முத்துராஜ் அவர்களே, என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க.
ஆமா ஆமா
ஒரு பெண்மணி எப்படி இருக்க வேண்டும், அந்த சுடிதார் அணிந்து அந்த துப்பட்டாவை எப்படி போட வேண்டும் என்பதை எடுத்து காட்டின என் இளைஞர்களுக்கு கை தட்டுங்க.
ஆமா
என் செல்லங்களே தட்டுங்க. அடேங்க அப்பா.
அப்படி போடணும்.
ஓ இதிகாசத்துல என் ஈயத்த காய்ச்சி ஊத்த, உன் நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விட, உன் கலாச்சாரத்துல கழுதையை விட்டு ஓட்ட விட, நான் கேட்கிறேன், அவங்க விட்டு மூத்திரத்தை வாங்கி 3 கை குடிக்க சொல்லிடா வெட்டி புண்ணாக்கு.
என்னடி இங்கிட்டு பாயிர மறுபடியும்? சே மருமையனே உட்காருங்க, மருமையனே நீங்க உட்காருங்க. வாங்கி குடி, அப்பதான் உனக்கு அறிவு வரும்.
ஆம்பளை எல்லாம் உட்காந்துருக்க அவங்க மூத்திரத்தை வாங்கி 5 கை குடிடா, எக்ஸ்ட்ரா 2 கை வாங்கி குடுறா.
ஏன் எதுக்கு?
அப்பச்சி எல்லாம் எப்படி உட்காந்துருக்காங்க, வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டி. எங்க பெரியவர் பாரு, ஒவ்வொன்றும் எத்த தண்டி எத்த தண்டி மீச பாரு, நரைச்சாலும் அந்த ஐயாவுக்கு விரைச்சுக்கிட்டா இருக்குமுடா.
என்னது வரச்சுக்கிட்டு இருக்கு?
உனக்கு அப்படி இருக்குமாடா ஏடா தூமை?
ஏய் மரியாதையை பேசுறியா பொம்பளை?
என்னடா மரியாதை உன்னை போட்டு மானங்கட்ட பயல, ஏண்டா வடையை கடிக்காரு?
ஏய் சே.
ஜீன்ஸ் பேண்டா டீ ஷர்ட்டா, இந்த டீ ஷர்ட்டை கூட விடுங்க, இந்த ஜீன்ஸ் பேண்டை போட்டவனை நல்ல பாம்பு பொந்துல இருந்து மண்டையை தூக்குன மாதிரி புடக்கடை தூக்கிக்குது. அதை விட்டுக்கிட்டு பத்தாள்ல ஒரு பொம்பளை நிக்க விட மாட்டேங்கிற. அம்புட்டு பொம்பளை பிள்ளைகளுக்கும் போன் நம்பரை கொடுத்து பொம்பளைகளை பூரா கெடுக்கிற ஆளுகளே நீங்க தான்.
நான் கேட்கிறேன்,
இதை நான் எங்களை சொல்றீங்க துப்பட்டா போட்டுக்கிட்டு குடும்பட்டு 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 குடுக்குற.
ஆமா, ஒரு ஆம்பளை பொம்பளைக்கு போன் நம்பர் கொடுக்குறது தப்பு இல்லையே.
எங்களுக்கு ஆடுதே, உனக்கு என்ன சும்மாவா இருக்கு? எதுக்கு கொடுக்குற?
ஒரு ஆம்பளை பொம்பளை கிட்ட தான் சரிவேன், பொம்பளை பொம்பளை நோட்டீஸ் அடிக்க முடியும்.
டேய், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நான் இருந்தா தான் உனக்கு மோச்சம்.
நாங்க இருந்தா தான் மோச்சம், இல்லைன்னா நீ எல்லாம் வீச்சம் எடுத்து போயிருவ தெரியுமில.
இடத்த காலி பண்றா, நீ காலி பண்ணுங்க.
இடத்த கல்யாணமா? நீ இந்த இடத்துல என்ன பண்ற? நீ என்ன பண்ற?
நீ என்ன பண்ணி?
நான் வியாபாரம் பாக்குறேன்.
நான் யாருன்னு தெரிஞ்சா நீங்க இவ்வளவு தூரம் பேசவே மாட்டேன்.
யாரு யாரு என்ன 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 நீ யாரு யாரு?
ஒழுக்கமா பேசுங்க. டீசென்ட் பிலோ. பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்க, என்ன மரியாதை கடத்தனமா பேசுறீங்க? போனா போயிட்டு போதோ, ஒரு இளைஞர் அழகா இருக்கு, போங்க வாங்கன்னு பேசுங்க.
இப்படி இருடா, இப்ப இருமா, இப்ப நான் என்ன இருமா.
மேல டீசெண்ட் கையை கட்டியா மேன், கையை கட் கன்ற புரூட்டு பிடியாஸ்.
சரி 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 சரி. இல்லை, நான் இப்ப என்ன தவறா பேசுறேன்?
என்ன ஏய் வாயை திறக்காத. நான் யார் தெரியுமா?
யார்?
இப்போ சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஜெயிலர் படம் வந்துச்சுல, அதில் வந்து தமன் அம்மா பார்த்துருக்கீங்க?
ஆமா ஆமா.
அதில் வந்து அந்த அம்மா எப்படி யாருன்னு தெரியுமா?
எப்படி? என்னடி பாவடையா தூக்கிட்டு கிடக்குற? ஒண்ணு கடிக்க போறியா? சரி சரி சரி.
வாயை மூடுடா.
கோமணம் கட்டிக்கிட்டு
காவாலையா, ஏன் காவாலையா? அந்த அம்மா நான் தான்.
யார் நீயே? இந்த முகரைய பாருங்க, தமன்னா முகரைய பாருங்க.
ஏய் எக்ஸ்கூஸ் மீ, நான் தான். எங்க தொடைய பத்தியா? தொடைய பத்தியாப்ப? காவாலையா, ஏன் காவாலையா?
ஆஹா, ஆனா குண்டி மட்டும் உனக்கு இருந்துச்சுன்னா ஊரை வித்துருவேன்.
ஏய் உட்கார வை மேன்.
கொண்டாங்க ஐயா.
டீசன்ட் பிலோ.
சரிங்க சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
நான் கண்ட்ரை புரோட்டிஜேட் குச்சு குச்சு பொல்தாங்க.
உட்காருங்க உட்காருங்க மேடம். உட்காருங்க உட்காருங்க மேடம். உட்காருங்க மேடம்.
உட்காரு உட்காருமா.
உட்காருங்க உட்காருங்க மேடம்.
உட்காந்து ஒரே தள்ள தள்ளி என் தங்கு தெரிக்குது.
தொடச்சு விடுப்பா. உட்காரு உட்காரு.
முடியல சொல்றேன்.
சரி சரி. இருங்க மேடம், இருங்கன்னு சொல்றேன்ல. இப்ப உட்காருங்க. தொடச்சுக்கிறேன், இப்ப உட்காருங்க. அடா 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 அடா. அப்படிலாம் போட்டு கொட்டாங்க, மாலையை கொடுங்க.
போடியா போடியா.
சாணி தள்ளுது எனக்கு. ஒத்தராச்சா என்னடா சூத்த திருப்பிட்ட?
அடா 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 அடா. அடா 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 அடா. அப்படியே உட்காந்துருங்க.
ஒத்தராச்சா
டேய் போனா எந்திரிச்சு ஆடுதுடா. டேய்
அடிக்காதடா, பஸ் ஸ்டாண்ட்ல ஆடுறவடா. அடா அப்படியே ஆடுவாடா. என்னடா எடுத்துக்கிட்டு வர்றதுக்கெல்லாம் இங்க ஆடிட்டாளடா அப்படி.
சார் எடுங்க சார், நான் அண்ணாந்துக்கிட்டே கிடக்குறேன்.
என்ன மேடம்?
எவ்வளோ நேரம் சார்?
சரி சரி.
சூப்பர் மரியாதை சார்.
இன்னும் உங்களுக்கு ஏகப்பட்ட மரியாதை வச்சிருக்கேன்.
அது அப்புறம் பார்த்துக்கலாம் சார்.
அடிச்ச உடனே ஒடியாந்துட்டி படக்குன்னு.
படத்துக்கு பேர் எடுத்திருக்கிறேன், இருட்டடியில் முரட்டு குத்து.
என்ன மேடம்? இருட்டடியில் முரட்டு குத்தா?
ஆமாம், தீட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு. இன்னொரு படம் எடுத்திருக்கிறேன், காணாமல் போன ராதா செல்வி பணியாரம்.
என்ன? ஏற்கனவே அது 20 வருஷத்துக்கு முன்னாடியே காணாம போயிருச்சு.
இதை கண்டுபிடிக்கிற இளைஞர் யாரு?
இளைஞர் வந்து அவன் லட்சுமணன்.
லட்சுமணன். அதில் உனக்கு ஒரே ஒரு சீன் இருக்கு.
என்ன? சரி சரி சரி.
எப்படி நீங்க ஆடுறீங்கன்னு நான் டெஸ்ட் பண்ணணும்.
நிஜமாவா?
ஓகே.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் மேடம். சரிங்களா? அடி ரோட்டோர வீட்டுக்காரி, ரோசாப்பு சேலைக்காரி.
நான் என்ன
அடி நிக்கட்டுமா போகட்டுமா?
நிக்கட்டுமா போகட்டுமா?
அடி ஓரத்து நிக்கிற கருவாச்சி ராதா செல்வி குட்டி
அடி ஓர மணிக்கிற கருவாச்சி ராதா செல்வி குட்டி, நல்ல குட்டி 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 குட்டி, நல்ல கருத்த குட்டி, இப்போதைக்கு செவத்த குட்டி, கொழு கொழுன்னு கொளுத்த குட்டி, எல்லோருக்கும் ஏத்த குட்டி.
குட்டி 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 குட்டி. இது நல்லா கருத்த குட்டி, இப்போதைக்கு செவத்த குட்டி, கொழு கொழுன்னு கொளுத்த குட்டி, பப்புனுக்கு ஏத்த குட்டி. நான் என்ன சொல்றேன் அதை சொல்லுங்க.
சரி மாப்பிள்ளை, சரி, எல்லோருக்கும் ஏத்த குட்டி.
பப்புனுக்கு ஏத்த குட்டி. பொட்டி வேணுமா இல்ல வீட்டுக்கு போகணுமா? இல்ல நான் தெரியாம கேக்குறேன்.
சரி சொல்றேன் சரி சொல்றேன் சொல்றேன்.
பப்புனுக்கு ஏத்த குட்டி, இது எனக்கு ஏத்த.
பப்புனுக்கு ஏத்த, இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி அப்படிதான் சொல்ல வருவேன், அப்படிதான் சொல்ல வருவேன்.
நான் அப்படி சொன்னேன். நான் என்ன சொல்றேன் அப்படி கண்ணங்கருத்தையில ஏத்துருங்க கொட்டு கூட, கனகத்தை பூங்கியில ஏத்துருங்க கொட்டு கூட,
கண்ணங்கருத்துகளை ஏற்றிருக்கான் கொட்டு கூட, கனகத்து பூங்குயில ஏற்றிருக்கான் கொட்டு கூட,
உருட்டி மொழி கையில ஏத்துருங்க கொட்டு கூட,
நீ உருட்டி முழிக்கையில ஏற்றிருக்கான் கொட்டு கூட,
கண்ணங்கருத்தையில ஏத்துருங்க கொட்டு கூட, கனகத்தை பூங்கி ஏத்துருங்க கொட்டு கூட. ஏன் அழகுங்க,
உருட்டி முழிக்கையில ஏற்றிருக்கான் கொட்டு கூட. ஏன் உடம்பெல்லாம் இப்ப உடம்பெல்லாம் சிலுக்குதடி,
நல்லா தப்பு என்ன விரிச்சுக்கு நிக்குத. அந்த கடை கொல்ல ஓரத்தில கடை பூரா ரெண்டு நிக்க.
காண பூரா கலஞ்சொடன இப்ப கலங்குதம்மா என் மனசு.
நான் அடிக்கிறேன், ஆடுறதுக்கு அடிக்கிறேன். அவன் நங்கு நங்கு அவனுக்கு போயிருச்சு. எங்க
அங்கேதான் டைமிங்க பாத்தியா இல்லையா?
அடி செவ்வந்தி பும்முடிச்ச சின்னக்கா செதி என்னக்கா ஒரு சிட்டாக்க எந்திரிக்கு சொல்லக்கா முத்து பல்லக்கா அட என்னவோ என்னவோ.
அடி என்னமோ என்னமோ கொய் ஆத்தில காத்தடிச்ச அலையோடு.
இவள ஓரமா விடணும்டா. என்னடா நான் உன்னாரு அவர் இந்த அடி எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்ன, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்காட்டி? எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ?
பணியாரம் சுட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரியா.
ஆப்பா அட ஆப்பா ஆப்பா துட்டு தரியா என் பொண்டாட்டி, ஆப்பா துட்டு தரியா. ஓங்கி மிதிடா.
அடி திருவாரூர் தேரு பக்கவாடி, அடி திருவிழ உனக்கு பக்கவாடி.
திருவாரூர் தேரு பக்கவாடி, திருவிழா உனக்கு வைக்கவாடி. திருவாரூர் தேரு பக்கவாடி, திருவிழா உனக்கு வைக்கவாடி.
சின்ன சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையில டமாடு.
சிஞ்சனுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில ஆட்டம் ஆட. சிஞ்சு
எங்க குலசாமி கோவிலுக்கு நாங்க கூட்டாக ஒண்ணு சேர்ந்து.
அங்க அழகான மாலை வாங்கி இப்ப ஆட்டம் போட்டு.